அழிந்து போன பழங்களில் இந்த கள்ளிப்பழமும் ஒன்று. சின்ன வயசில் நிறைய கள்ளிப்பழம் சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போது இந்த கள்ளி செடியை பார்க்க முடியறதே இல்லை. பார்த்திங்கன்னா நம்ம வில்லேஜில் இப்போ இந்த பழங்கள் கிடைக்கிறது ரொம்பவே ரேராக ஆயிடுச்சு. நானும் தம்பியும் தோட்டத்துக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கள்ளிப்பழம் வளர்ந்துருந்துச்சு. உடனே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். டேடோட லிட்டில் பிரின்சஸாக வளர்ந்ததுனால தம்பியே நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஜூஸும் ரெடி பண்ணிட்டான். இப்போ இதோட பயன்களை தெரிஞ்சுக்கலாம். சப்பாத்தி கள்ளி நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள் நிறைஞ்சிருக்கு. வெயிட் லாஸ்க்கு இந்த பழம் ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. வெயிட்டை கம்மி பண்ணி கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுற தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா காம்பவுண்டே கிடையாது. வீடு சுற்றி அப்புறம் வலைகள் எல்லா இடத்துலையும் இந்த சப்பாத்தி கள்ளி, திருகு கள்ளி இதை தான் வந்து வேலியாக நட்டு வச்சுருப்போம். ஸ்கூல் ஹாலிடேஸ் டைமில் என்ன பண்ணுவோன்னா அந்த சப்பாத்தி கள்ளியை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்றது தான் வேலை. நைன்டிஸ் ஃபேவரட் பள்ளி மிட்டாய் சாப்பிட்டு நாக்கோட கலர் வந்து நிறம் மாறி இருக்கும். அதை மாதிரி இந்த சப்பாத்தி கள்ளி பழம் சாப்பிட்டாலும் நாக்கோட கலர் வந்து டார்க் ரெட் கலராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். குங்குமப்பூவை விட இந்த பழம் சிறந்தது. கர்ப்ப காலத்தில் இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை நல்லா சிவப்பாக பிறக்கும்னு சொல்கிறாங்க. நானுமே ஒரு ஃபைவ் இயர்ஸாக தேடிட்டு இருந்தேங்க இந்த பழத்தை, எங்கேயுமே கிடைக்கல. ஒன்றில் செடியை பார்த்தோன்னா பழம் இருக்காது, பழம் இருந்ததுன்னா பறிக்க முடியாது. வேணா ட்ராவல் டைமில் நம்ம இஷ்டத்துக்கு பஸ்ஸை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அப்புறமா ஒரு நாள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டே கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் யாரோ இந்த பழங்களெல்லாம் பறித்து எடுத்துட்டாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, காட்டு வழியாக போகிறப்போ கண்ணில் பட்டதெல்லாம் அப்போவே பறிச்சுட்டு வந்துடணும். மறுபடியும் பறிக்கலாம் அப்படின்னு நினச்சா எதுவுமே கிடைக்காது. பார்த்திங்கன்னா இந்த பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற தன்மை இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சிவப்பணு மற்றும் வெள்ளையணு அதிகரிக்க உதவி புரியுது. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க இந்த பழத்தை வந்து எடுத்துக்கலாம். இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை வளர்ச்சிக்கும் இந்த பழம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதை எந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் அப்படியே முள்ளை நீக்கிட்டு ஸ்ட்ரைட்டாகவே சாப்பிட்றலாம். இல்லாட்டி அப்படியே சாறு எடுத்து புழிஞ்சு சாப்பிட்லாம். ஜாம் மாதிரியும் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை சைனாவில் நிறையவே வளர்க்குறாங்க. கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழங்கள்லேருந்து நிறைய அழகு சாதன பொருட்களும் தயாரிக்கிறாங்க. பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டினியூஸாக இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல தீர்வை தரக்கூடியது. இப்போ வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க இந்த பழத்தை வந்து அப்படியே சாப்பிட்ணும். சுகர் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது.
நாம் அன்றைக்கி இந்த பழத்தை ஜாம் மாதிரி பண்ணலான் இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி ஜூஸாகவே ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸாக ரெடி பண்ணிட்டோம். அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா வித்தியாசமான டேஸ்ட் எதுவுமே பிடிக்காது. ஆனால் இந்த கள்ளிப்பழ ஜூஸை அவ்வளோ ருசித்து ரசித்து குடித்தாங்க. டேஸ்ட்டும் அழகாக இருந்துச்சு. ரெண்டு பழம் ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி எடுத்து சாப்பிட்டேங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. லைட்டாக ஒரு புளிப்பு சுவையும் இருந்துச்சு. இந்த பிளான்ட்டில் நிறைய முட்கள் இருக்கும். அதனால் வந்து பறிக்கிறப்போ க்ளவுஸ் ஏதாவது மாட்டிக்கோங்க. இல்லாட்டி வந்து ஆன்லைன்லேயே நிறைய டூல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த டூல்ஸ் ஏதாச்சும் யூஸ் பண்ணி பறிச்சுக்கோங்க. எனக்குமே ரெண்டு மூணு முட்கள் குத்தி விட்டுடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில். நன்றி.